வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கங்களுடன் தமிழ். இன்னைக்கு ஒரு சூப்பரான சந்திப்பு. டாக்டர் மது பிரபு. இதயம் ரொம்ப முக்கியம். முக்கியமா லவ் பண்றவங்களுக்கு இதயம் ரொம்ப முக்கியம். உன்னை துடிக்க விட்டு என்னால உயிர் வாழ முடியாதுன்னு அவங்க காதல்ல. ஏன்னா அவங்க துடிக்க வைக்க கூட முடியாதுன்னு. ஆனா அந்த இதயம் துடிக்கிறதுக்கு ரொம்பவே முக்கியம். இந்த இதயம்னாலே எனக்கு உங்க ஞாபகம் தான் வந்துச்சு, அதான் நேரடியா வந்துட்டேன். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
மது பிரபு, உங்களை பத்தி ஒரு சின்ன ஒரு முன்னோட்டம்.
நான் doctor Madhu Prabhudas,
யா,
consultant cardiologist, Apollo ஹாஸ்பிட்டல்ஸ்ல இருக்கேன்.
இந்த லப்டப் லப்டப் அப்படின்னா அது என்ன?
அது ஹார்ட்ல வந்து வேல்வ்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாம் க்ளோஸ் ஆகும்போது கிரியேட் ஆகிற சவுண்ட்ஸ் தான் லப்டப் லப்டப் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம் ஓகே. அது வந்து ஃபாஸ்டா அடிச்சாலோ இல்ல கொஞ்சம் ஸ்லோவா இருந்தா ஏதாவது வித்தியாசம் இருக்கா? ஹார்ட் பீட் ரொம்ப ஃபாஸ்டா அடிக்குதுன்னு நிறைய பேர் பயப்படுவாங்க.
ஆமாம், இப்போ ஹார்ட் பீட் வந்து யூஸ்வலி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 60லேருந்து 100 வரைக்கும் ஒரு நிமிஷத்துக்கு துடிக்கலாம்.
சரிங்க.
ஸோ அது வந்து இப்போ உங்களுக்கு ரொம்ப வேகமாக துடிக்குதுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
ஸோ அதில் பல நோய்கள்னால அது மாதிரி வரலாம்.
ஓ.
ஸோ ஹார்ட் ரேட் ஹையாக துடிக்கும் போது ரெகுலராக துடிக்குது அப்படின்னா வந்து அது வந்து ஒரு ரெண்டு கிளாசிஃபிகேஷனில் சொல்லுவோம். அதாவது சூப்பரா வென்ட்ரிகுலரா வென்ட்ரிகுலரா, அதுக்கேற்ற மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஹார்ட் பீட் ஹையாக துடிக்கிறது வந்து கிளாசிஃபை பண்ணுவோம்.
ம்.
அதே மாதிரி வந்து இர்ரெகுலராக ஹையாக துடிச்சதுன்னு வச்சுக்கோங்க, அது ஏட்ரியல் ஃபிப்ரிலேஷன் அதுவாக இருக்கலாம்.
சரி. இப்ப நார்மலா நான் ஒரு மனுஷன், நான் வந்து இப்போ ஆஸ்பத்திரிக்கு போகாமையே ஏதாவது ஆப் எல்லாம் இருக்கா நம்ம ஹார்ட் பீட்டை கண்டுபிடிக்கிறது?
இப்போ நிறைய ஸ்மார்ட் வாட்சஸ்லாம் இருக்கு,
அது உண்மைதானா? அதுல ஹார்ட் பீட் காட்டுறாங்க, அது உண்மைதானா?
ஓரளவுக்கு கரெக்டாக தான் இருக்கும்.
இதேனால நமக்கு ஞாபகம் வருது அந்த எண்ணெய், நம்ம என்ன எண்ணெய் யூஸ் பண்றோம் அப்படின்னு.
ஆமாம்,
உங்களுடைய சஜஷன் என்ன? எண்ணெயே யூஸ் பண்ணக்கூடாதா ஒரு வயசுக்கு அப்புறம்? இல்ல எண்ணெயை யூஸ் பண்ணலாமா? அந்த ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணா நல்லதுன்றாங்க, இந்த மாதிரி ரைஸ் பிரான் ஆயில் யூஸ் பண்ணா நல்லதுன்றாங்க, அதெல்லாம் உண்மையா?
மெயினாக ஹார்ட்டுக்கு பிரச்சனை என்னன்னா ரீயூஸ்ட் ஆயில், அது எந்த எண்ணெயாக இருந்தாலும்.
ஓ,
ஏன்னா ஒரு தடவை ரொம்ப ஹீட்டை ரொம்ப ஹை ஹீட்டுக்கு கொண்டு போயிட்டு திருப்பியும் அந்த எண்ணெயை திருப்பி திருப்பி யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அது வந்து அந்த இடத்துல அந்த எண்ணெயில் நிறைய ஆக்சிடைஸ் ப்ராடக்ட்ஸ்லாம் கிரியேட் ஆயிரும். அது பேர் டிரான்ஸ் ஃபேட்டி ஆசிட்.
ஒரு ரியாக்ஷன், கெமிக்கல் ரியாக்ஷன்ல இருக்கும்.
ஆமா, அது டிரான்ஸ் ஃபேட்டி ஆசிட்னு சொல்லுவாங்க. அது ஹை ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னா அது இருதயத்துல அடப்பு உண்டு பண்றதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. So mono unsaturated fatty acid கொஞ்சம் ஹையா இருக்கிற மாதிரியும், பாலி அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்ஸ் கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கிற எண்ணெய் யூஸ் பண்ணும்போது பெட்டரு.
இந்த காம்பினேஷன்.
ஆமா, அப்புறம் வந்து சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்ஸ் நிறைய இருக்கிற எண்ணெய்கள், அதாவது கொழுப்பு சத்து நிறைய இருக்கிற எண்ணெய்களை வந்து ஹார்ட் பேஷண்ட்ஸ் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது.
சரி.
நீங்க அந்த செக்கு எண்ணெயை யூஸ் பண்ணதா இருந்தாலும் கோல்டு பிரஸ்டா இருந்துச்சுன்னா பிரச்சனை இருக்காது.
கோல்டு பிரஸ்ட் ஆயிலா இருக்கும்.
ஆமா,
பொதுவா இளைஞர்கள்லாம் நைட்டு 12 மணிக்கு மேல சாப்பிடுற ஒரு பழக்கம் வந்துருச்சு. நிறைய ஹோட்டல்ஸ் திறந்தாச்சு. நைட்டு 10 to 4 ரொம்ப ஃபேமஸ். அதுவும் பிரியாணி தான், சிக்கன் தான், மட்டன் தான், பீஃப் தான் விரும்பி சாப்பிட்றாங்க. பெண்களும் கூட போறாங்க, குழந்தைங்களும் கூட போறாங்க. நானே என் கண்ணால பார்த்திருக்கேன். இரவு நேரம் அவ்வளவு கூட்டம் இப்ப இருக்கு சென்னையில. இது சரியா?
இது சரி கிடையாது தான். இப்போ ஏன்னா வந்து லேட் நைட் சாப்பிடும்போது அதுக்கப்புறம் வந்து பிசிக்கல் ஆக்டிவிட்டி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்க போகுது.
ம்.
ஸோ இப்போ அதனால வந்து என்ன ஆகும் அப்படின்னா வந்து உடம்புல ஒபிசிட்டி, உடல் பருமன் வர்றதுக்கும், அப்புறம் வந்து லேட் நைட்ல வந்து நிறைய சாப்பிடும்போது சுகர்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும், டயபெட்டிஸ் வர்றதுக்கும் வாய்ப்புகள் ஜாஸ்தியாகுது.
ம். இல்ல கண்டிப்பா வர வாய்ப்பு இருக்கு.
இல்லை, வாய்ப்புகள் ஜாஸ்தி. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க அம்மா அப்பாவுக்கு டயபெட்டிஸ் இருக்கு, இவங்களுக்கு டயபெட்டிக் டெண்டன்சி இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம். ஓ. ம்.
இப்போ லேட் நைட்டே வந்து 12 மணி 1 மணிக்கு கண்டினியூஸாக சாப்பிட்டு இருந்தாங்கன்னா அந்த எக்ஸஸ் கார்போஹைட்ரேட்லாம் வந்து அவங்களுக்கு வந்து சுகர்ஸை ஜாஸ்தி பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ஓ, சுகர் வரும். நைட் லேட்டா சாப்பிட்டா சுகர் வர வாய்ப்பு இருக்கு.
ஆமா. இன்னொன்று வந்து பிரியாணி அப்படின்னும் போது வந்து அவங்க யூஸ் பண்ற ஆயில், அதில் யூஸ் பண்ற மெட்டீரியல்ஸு வீட்டில் செய்யறதுக்கும் ஹோட்டலில் செய்யறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
ம். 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 நான் வந்து காலையில இருந்து உழைச்சிட்டு நான் நைட் லேட்டா வீட்டுக்கு வரேன், நான் அப்பதானே சாப்பிடுறேன், அதை ஏன் தடுக்கிறீங்கன்னு கேக்குறாங்க. அவங்களுக்கு நீங்க என்ன அட்வைஸ்?
இல்லை, ஆக்சுவலாக வந்து உலகம் ஃபுல்லாக ஆராய்ச்சி பண்ணதுல வந்து ஹார்ட்டுக்கு எந்த டயட் நல்லது அப்படின்றது வந்து பல ஆராய்ச்சிகள் பண்ணியிருக்காங்க.
ஆ. ம்.
அதாவது அரிசியா இருந்தா பாலிஷ் பண்ணாத அரிசி, அப்புறம் சிரல்ஸ், பல்சஸ், இது வந்து தோல் உரிக்காத பல்சஸ், அதுக்கப்புறம் plenty of fruits, vegetables, nuts.
ம். ம். Fruit சாப்பிட்டாலும் சுகர் வருது இல்லையா?
ஃப்ரூட்ஸ் அப்படின்றது வந்து நீங்க அது சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து சில ஃப்ரூட்ஸ் அவாய்ட் பண்ண சொல்லுவோம்.
ம்.
பட் வந்து ஃப்ரூட்ஸை ஜூஸா குடிக்காம அது இருக்க ஃபைபரோட சேர்த்து சாப்பிடும்போது, ஆமா, அதோட சேர்த்து சாப்பிடும்போது வந்து அது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். அந்த பல்போட. ம். ம்.
வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸு, நட்ஸு இது மாதிரி சாப்பிடும்போது வந்து கண்டிப்பா வந்து ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப கம்மி.
இந்த சுகர் பேஷண்ட் எல்லாம் வந்து நைட்டு ரைஸ் சாப்பிடலாமா கூடாதா? நைட் அவங்க தோசை சாப்பிடலாமா கூடாதா? அவங்களுக்கு என்ன ஒரு அந்த கார்போஹைட்ரேட்டே வந்து அவங்களுக்கு ஆபத்து.
இல்லை, கார்போஹைட்ரேட்ஸ் வந்து இப்போ சுகர் பேஷண்ட்ஸ் வந்து எப்படின்னா கார்போஹைட்ரேட்ஸ்லேயே வந்து காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்ஸ் அப்படின்னு இருக்கு.
ஓ.
காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்ஸ்னா உங்களுக்கு வந்து சிறுதானியம்.
ஓ.
சிறுதானியம் இப்போ வந்து கம்பு, சோளம், தெனை, சாமை, குதிரைவாலி, ஸோ இதுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கு.
ம்.
அந்த மாதிரி உணவுகளை வந்து ஜாஸ்தி பண்ணிட்டு இப்போ வந்து simple carbohydrates, polished rice use பண்ணி அவங்க வந்து தோசை, இட்லி போடுறத கொஞ்சம் தவிர்த்துட்டு காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்ஸ் சாப்பிடும்போது
ம். தோசை இட்லியே தவிர்க்கணும், அரிசி உணவை தவிர்க்கணும்ன்றீங்க, குறைக்கணும்.
அரிசி உணவை குறைச்சிக்கணும். அரிசி உணவை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு,
நான் என்னங்க ஒரு 5 இட்லி சாப்பிடுறேன், சட்னி சாப்பிடுறேன்றாங்க.
இல்ல அதுதான் அதே இட்லியை சிறுதானியத்துல செஞ்சு சாப்பிடுங்க.
ஓகே. அந்த
இந்த ஃபுட் அப்படின்றது வந்து ஒரு எல்லா இதுவும் இருக்கணும். இப்போ நிறைய வெஜிடபிள்ஸ், அதோடைய ஃபைபர், அப்புறம் வந்து ஃப்ரூட்ஸ், இப்போ வந்து கொய்யாக்காய், ஆப்பிள், இது மாதிரி அந்த ஃப்ரூட்ஸு, அதோடைய ஃபைபர், நட்ஸு, அதோடைய ஃபைபர்.
ம். ம். ம்.
ஸோ இது எல்லாமே சேர்ந்து ஒரு ஃபைபர் பேஸ்டு டயட் சாப்பிடும்போது சுகர் டக்குன்னு ரைஸ் ஆகாது.
ம். எக்ஸசைஸ் எவ்வளவு நேரம் பண்ணணும்? வயசானவங்க எவ்வளவு நேரம், ஒரு அபவ் 60 இருக்கிறவங்க நல்லா ஃபாஸ்டா வாக்கிங் பண்ணலாமா, இல்ல ஸ்லோவா தான் வாக் பண்ணணுமா, இல்ல வாக் பண்ணா கூட ஹார்ட் அட்டாக் வருமா அப்படிலாம் பயப்படுறாங்க. இப்ப வயசானவங்க என்ன சொல்றாங்க, நாங்க ஸ்பீடா நடந்தா கூட எங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும் அப்படின்லாம் பயப்படுறவங்களா இருக்காங்க. எது உண்மை?
ஸோ பேசிக்கலாக ஒரு இசிஜி, எக்கோ, ஒரு ட்ரெட்மில் டெஸ்ட் எடுத்துட்டு எல்லாம் நார்மலா இருக்கிற பட்சத்துல அவங்க வந்து பிசிக்கல் ஆக்டிவிட்டி போகலாம் தாராளமா.
ஓகே, தாராளமா.
எவ்ரி ஒரு 20 to 30 minutes daily ஒரு பிரிஸ்க் வாக்கிங் போகலாம். யாருக்கு வந்து இப்போ நடந்தா நெஞ்சு வலி வருது, நடந்தா நெஞ்சு அடைக்கிற மாதிரி இருக்கு, நடந்தா வந்து தொண்டை இருக்கிற மாதிரி இருக்கு, அது மாதிரி சிம்டம்ஸ் இருந்ததுன்னா அவங்க பக்கத்துல இருக்க ஹார்ட் டாக்டரை பார்த்து முதல்ல ஹார்ட்டுடைய கண்டிஷன் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வாக்கிங் போகும்போது சேஃப்.
சரி, நெஞ்சு அடைக்குது, இந்த மாதிரி என்னென்ன விஷயங்கள் ஹார்ட் அட்டாக் இல்லாம நார்மலாவே நமக்கு வரும்?
இல்லை, இப்போ நெஞ்சில வந்து வலின்னா அது வந்து நார்மலா இல்லை நார்மல் இல்லையான்றது வந்து நம்ம டெஸ்ட்டுக்கு அப்புறம் தான் சொல்லணும்.
ஓ.
ஏன்னா ஹார்ட் அட்டாக் வந்து பலவேறு கோணத்துல வரலாம். எப்படின்னா சில பேர் நெஞ்சு அடைக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க, சில பேர் வந்து கழுத்து இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க, சில பேர் கை வலி சேர்ந்து வருதுன்னு சொல்றாங்க, சில பேர் ஆமா, சில பேர் வந்து கேஸ் ட்ரபிள் மாதிரி கூட சொல்றாங்க.
ஓ, இந்த தோள்பட்டை வலி.
ஸோ இப்போ சுகர் பேஷண்ட் சில பேருக்கு எந்த வித சிம்டமும் இல்லாம டைரக்டா ஹார்ட் அட்டாக் கூட வருது, சைலண்ட் அட்டாக்னு சொல்லுவாங்க.
எப்படிங்க? அப்படியா?
ஆமா. ஸோ அப்ப அதனால வந்து நம்ம எந்த நெஞ்சு வலி இருந்தாலும் பக்கத்துல இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஒரு இசிஜி மட்டும் எடுத்து பார்த்துட்டாலே தெரிஞ்சிடும்.
சரி, இப்ப நீங்க சொன்னீங்க சைலண்ட் அட்டாக்னா அது எப்படி, என்ன சைலண்ட்?
சைலண்ட் அட்டாக்னா பேஷண்ட் எல்லாம் நெஞ்சு வலியே இல்லாம மோஸ்ட்லி சுகர் பேஷண்ட்ஸ் அந்த நரம்பு மண்டெல்லாம் கொஞ்சம் பாதிச்சிருந்ததுன்னா அது மாதிரி நெஞ்சு வலி வர்றதில்லை.
ஓ
அவங்க டைரக்டா இசிஜி எடுக்கும் போது தான் தெரியுது அவங்களுக்கு ஆல்ரெடி ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி. ஸோ இது மாதிரி பல பேஷண்ட்ஸும் வராங்க.
ஓ ஓ. ஒரு முக்கியமான கேள்வி, உங்க லைஃப்ல நீங்க நிறைய பேஷண்ட்ஸை பார்த்துருப்பீங்க, ஏதாவது டிஃபரெண்டா அந்த ஹார்ட் ப்ராப்ளத்துல வந்தவங்க நீங்க சரி பண்ணிருப்பீங்க, அதுதான் ஒரு அனுபவங்கள்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு young patient,
young patient,
அதாவது ஒரு 35-40 அந்த மாதிரி இருக்கும்.
அவங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம்.
ஆமா, ஹார்ட் அட்டாக்கு எமர்ஜென்சிக்கு வந்தபோதே ஹார்ட் நின்றுச்சு. ஸோ அங்க இருக்கிற சிஸ்டர்ஸ்லாம் உடனே வந்து பேஷண்ட்ஸ் வந்து எமர்ஜென்சிக்கு வரதுக்கு வெளியிலேயே ஹார்ட் நின்றுச்சு. அப்படியே அவங்க சிபிஆர் சொல்லுவாங்க, அது முதலுதவிலாம் கொடுத்து உள்ள எமர்ஜென்சில வந்து சிபிஆர் கொடுத்து திருப்பி ஷாக்லாம் பண்ணி உடனே இந்த செயற்கை சுவாசம்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்படியே ஒரு 10 நிமிஷத்துல எமர்ஜென்சி கேத்தலாப் எடுத்துட்டு போய் நம்ம இது அடப்பெல்லாம் சரி பண்ணி ஸ்டென்ட் போட்ட அப்புறம் பேஷண்ட் நல்லா வீட்டுக்கு நடந்து போனார்.
ஹார்ட் நின்னவரு திருப்பி ஹார்ட் துடிச்சிருச்சு.
ஆமா, அது மாதிரி.
சூப்பர்.
ஸோ அது மாதிரி கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்.
இப்ப நிறைய அந்த மாதிரி இப்ப சமூக வலைத்தளங்க வந்தப்ப நிறைய டாக்டர்ஸ் வந்து பேட்டி கொடுக்குறாங்க, இந்த மாதிரி ஒரு பேக்கெட்ல இந்த மருந்து வச்சுக்கோங்க, ஒரு 3 மாத்திரை பேர் சொல்றாங்க, ஹார்ட் அட்டாக் வந்தாலே அதை போட்டுக்குங்கன்னு.
ஆமா
அது உண்மைதானா? உண்மையிலேயே இதுக்கு ரெமெடி இருக்காது?
ஆமா, கண்டிப்பா எஃபெக்ட் இருக்கு.
அது என்ன மாத்திரைன்னு சொல்ல முடியுமா நேயர்களுக்கு?
ஆஸ்பிரின் வந்து ஒரு 325 mg வருது ஆக்சுவலா. ஆஸ்பிரின் 300 மில்லிகிராம், 325 மில்லிகிராம் ரெண்டு இதுல வருது. ஸோ அந்த ஒரு மாத்திரை எடுத்துக்கலாம் ஆஸ்பிரின்.
ஆஸ்பிரின். ஓகே.
அப்புறம் குளோபிடோக்ரல்னு ஒரு மாத்திரை.
Spelling please.
Clopidogrel,
Spelling please.
CLOPIDOGREL, clopidogrel.
ம்
அது வந்து 75 மில்லிகிராம் வரும். அதில் 4 மாத்திரை. அட்ரோவாஸ்டாட்டின் அது வந்து ஒரு 80 மில்லிகிராம், இல்லை ரோஸ்வாஸ்டாட்டின் 40 மில்லிகிராம். இதுதான் யூஸ்வலி வந்து லோடிங் டோஸ்ன்னு சொல்லுவோம். நம்ம இந்த 3 மாத்திரை வந்து நாங்கள் எமர்ஜென்சில வந்து ஹார்ட் அட்டாக் பேஷண்ட்ஸுக்கு வந்து லோடிங் வாங்க முதல்ல ஒரு கொடுத்துருவோம்.
இந்த 3 மாத்திரை நம்ம வச்சிருக்கணும்.
அது என்னன்னா அது 25லேருந்து ஒரு 35-40% ஹார்ட் அட்டாக் வந்த பேஷண்ட்ஸோடைய.
இல்ல, எனக்கு என்ன புரியலன்னா, ஹார்ட் அட்டாக் வந்துருச்சுன்னு நம்ம டிட்டர்மின் பண்ண முடியாது. அவங்க நெஞ்சு துடிக்குதுன்னும் போதே நம்ம அதை கொடுத்துடலாமா?
ஆமா, கொடுத்துடலாம் கொடுத்துடலாம்.
நெஞ்சு வலிக்கிறதுனாலே கொடுத்துடலாம். எந்த வயசுனாலும் கொடுக்கலாம்.
ஆமா, கொடுக்கலாம்.
ஒரு மருத்துவரா ஸ்ட்ரெஸ் எப்படி நீங்க உங்களை டேக் கேர் பண்ணிக்கிறீங்க? ஏன்னா நிறைய பேஷண்ட்ஸை பார்த்து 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 உங்களுடைய ஸ்ட்ரெஸ் நீங்க எப்படி, எல்லா டாக்டர்ஸும் எப்படி நீங்க உங்களை மெயின்டைன் பண்ணிக்கிறீங்க?
டைம் கிடைக்கும் போது ரிலாக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான்.
ஓகே.
டைம் கிடைக்கும் போது தூங்கிடணும்.
தூக்கம்.
ஆமா, ஃபர்ஸ்ட் வந்து 8 hours sleep.
ம். But 8 hours யாரும் கண்டினியூஸா தூங்குறது இல்லை இந்த காலத்துல இல்லையா?
so இல்லை, கண்டிப்பாக தூங்கிடணும்.
தூங்கணும்.
8 ஹவர்ஸ் ஸ்லீப் கண்டிப்பாக இம்பார்ட்டன்ட்டு.
ம்.
சப்போஸ் வந்து ஒரு எமர்ஜென்சி வந்துருச்சு, நம்ம உடனே போய் பார்க்கணும் அப்படின்னா திருப்பி எந்த டைம்ல விட்டோமோ இன்னொரு 4 ஹவர்ஸ்னா அந்த அந்த டைம் அன்னைக்கு தூங்கிடணும்.
அதை ஃபுல்ஃபில் பண்ணணும்.
ஃபுல்ஃபில் பண்ணிடணும்.
4 ஹவர்ஸா கூட நம்ம அதை ஈக்குவலைஸ் பண்ணிடணும்.
ஆமாம்,
பட் ஒரு நாளைக்கு 8 ஹவர்ஸ் தூங்கிடணும்.
8 ஹவர்ஸ் நல்லா தூங்கிடணும்.
ஓகே.
அதுக்கப்புறம் ப்ரேயர்ஸ் பண்ணலாம், கோயிலுக்கு போகலாம், இல்லை அவங்க ரிலீஜியஸ் ஆக்டிவிட்டிஸ் இன்வால்வ் பண்ணலாம், மைண்ட் ஸ்ட்ரெஸ் குறைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சில பேர் யோகாசனம் பண்ணுறாங்க, சில பேர் தியானம் பண்ணுறாங்க.
ஓகே.
ஸோ அது மாதிரி பண்ணலாம்.
ஸோ ஏதோ ஒரு எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டி இருக்கணும் நம்ம ஸ்ட்ரெஸ் கிளியர் பண்ணணும்னா.
ஆமாம் ஆமாம்
வேலை வீடு இல்லாம அதை தாண்டி சில விஷயம் நம்ம ரிலாக்ஸ் பண்ணணும்ன்றீங்க.
ஆமாம், கண்டிப்பாக. இப்போ ஒரு 8 to 10 hours work பண்ணுறாங்கன்னா 8 ஹவர்ஸ் ஸ்லீப்பு, மிச்ச டைம்லாம் ஃபேமிலி கூட ஸ்பெண்ட் பண்ணிட்டு, இல்லை எங்கேயாவது கொஞ்சம் ரிலாக்ஸாக ஒரு வாக்கிங் மாதிரி போயிட்டு அப்படின்னும் போது வந்து மைண்ட் ரிலாக்ஸ் ஆகிடும். ஒரே இடத்துல கண்டினியூஸாக 16 ஹவர்ஸ் 18 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுறதுன்றது வந்து பிரச்சனை தான்.
ஓகே, மிக்க மகிழ்ச்சி. அதாவது இதயம்ன்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது இல்லையா? இதயம்ன்றது காதலுக்கு மட்டும் இல்ல, நட்புக்கு மட்டும் இல்ல, வாழ்க்கைக்கு முழுவதுமே பயன்படுகிறது. அந்த இதயத்தை நீங்க பாதுகாத்துட்டு இருக்கீங்க, நிறைய உயிர்களை காப்பாத்திக்கிட்டு இருக்கீங்க. நீங்க எப்பவுமே இதயபூர்வமா நல்லபடியா இருக்கணும்னு இந்த VJTAMIL வாழ்த்துறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.